அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிச்சக்கரவர்த்தி கம்பர் அவர்கள். தாதுகு சோலை தோறும் செண்பகக் காடு தோறும் போதவிழ் பொய்கை தோறும் புதுமணல் தடங்கள் தோறும் மாதவி வேலி புக வனந்தோறும் வயல்கள் தோறும் ஓதிய உடம்பு தோறும் உயிரென உலாவுதன்றே. தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல் கண் உளவினேங்க குளவைக்கண் விழித்து நோக்க தெண்டிரை எழினி காட்ட தேம்பிடை மகரையாளின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ. வன்மை இல்லையோர் வறுமையின்மையால் இன்மை இல்லையோர் செருணர் இன்மையால் உண்மை இல்லை பொய் உரைமை இன்மையால் வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால். ஆழ நெடுந்திரை யாரு கடந்தவர் போவாரோ வேழ நடும்பறை கண்டு நடுங்கிடும் வில்லாலோ. தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ ஏழமை வேடன் நிலத்தினில் என்னை ஏசாரோ. உறங்குகின்ற கும்ப கண்ண உங்கன் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்ற தின்று காண எழுந்திராய் எழுந்திராய். இறங்கு போல விற்பிடித்த கால தூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் என கிடந்துறங்குவாய். நதியின் பிழையன்று உணரும் புனலின்மை அற்றே பதியின் பிழையன்று பயந்து நம்மை புரந்தாள். மதியின் பிழையன்று மகன் பிழையன்று மைந்தா விதியின் பிழை நீ இதற்கு என்னை வெகுண்டது. பஞ்சி ஒளிர் விஞ்சிக் குளிர் பல்லவம் அணுக செஞ்சி செவிய கஞ்சம் நிகர் சீரியல் ஆகி அஞ்சொல் இள மங்கை என அன்னம் என மின்னும் வஞ்சி என நஞ்சம் என வஞ்சி மகள் வந்தாள். வாரணம் பொருத மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலிப்பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையுடன் மீண்டு போனான். நன்றி, வணக்கம்.